Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக கூட்டுறவு வங்கியிலிருந்து உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் வேலைகளுக்கான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சென்னையை தலைமையிடமாக கொண்டு மாநிலம் முழுவதும் செயல்படக்கூடிய கூட்டுறவு வங்கிகளில் காலியாக இருக்கக்கூடிய உதவியாளர், இளநிலை உதவியாளர் இந்த பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புறதுக்கு தான் இந்திய குடியுரிமை உடைய கீழ்காணும் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களிலிருந்து விண்ணப்பங்கள் வந்து இணையதளம் மூலமாக வரவேற்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம ஆன்லைனில் மூலம் தான், அதாவது ஆன்லைனில் மட்டும்தான் நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். சரி, இதில் என்னென்ன பதவின்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, இதில் உதவியாளர் பதவிக்கு வந்து மொத்தமாக இரநூத்தி பதினோரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான சம்பள விகிதம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபது முதல் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூத்தி பத்து வரை சம்பள விகிதம். அடுத்து வந்து தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி. ஸோ இதுக்கான வேகன்சி, அதாவது உதவியாளர் ப பதவிக்கு எழுபத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் எண்பத்தி ஆயிரம் வரை. அடுத்து வந்து தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம். ஸோ இங்கே உதவியாளர் பதவிக்கு அறுபத்தைந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சம்பள விகிதம் இருபத்தோராயிரத்தி ஐநூறு முதல் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரை. அடுத்து வந்து தமிழ்நாடு மாநில நகர கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கடன் சங்கங்களின் இணையம். இதில் உதவியாளர் பணிக்கு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் முதல் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது வரை. அடுத்து வந்து தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம். இதில் உதவியாளர் பணிக்கு பதினாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி இரண்டாயிரம் வரை. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம், இதில் வந்து இளநிலை உதவியாளர் பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரம் முதல் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரை. ஸோ உங்களுக்கு மொத்தமாக முந்நூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மு வித்தியாசமான முந்நூற்றி எழுபத்தி ஏழு காலி பணியிடங்களுக்கான வகுப்பு வாரி இடஒதுக்கீடு. ஸோ என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றத பார்க்கலாம். உதாரணமாக பொதுப்பிரிவு நூற்றி பதினாறு, பிற்படுத்தப்பட்டோர் தொண்ணூற்றி ஒன்பது, பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம் பதிமூணு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் எழுபத்தி நாலு, ஆதி திராவிடர் ஐம்பத்தி ஆறு, ஆதி திராவிடர் அருந்ததியர் பன்னிரெண்டு, பழங்குடியினர் நாலு. ஓகே. ஸோ இது போக அந்த பின்னடைவு காலி பணியிடம் மொத்தம் மூணு. ஸோ உங்களுக்கு வந்து டோட்டலாக முந்நூற்றி எழுபத்தேழு வேகன்சிஸ்க்கு கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வேகன்சிஸ், இந்த காலி பணியிட எண்ணி எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க வேகன்சிஸ் வந்து சில நேரம் அதிகப்படுத்துறதுக்கோ அல்லது குறைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது.
ஸோ இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வுக்கு பின்ப பின்பற்றப்படும் இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி முறை ஒட்டுமொத்த நியமனத்திற்கும் பின்பற்றப்படும். ஸோ இப்போ தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பில் நமக்கு வந்து என்ன மாதிரியான அந்த இடஒதுக்கீடு, இன சுழற்சி இதெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அதே விதிமுறைகள் வந்து இந்த கூட்டுறவு சங்க வங்கி வேலைக்கும் கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், நம்ம வந்து நிரப்பப்பட்ட விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய கடைசி நாள் இருபத்தி ஒன்பது எட்டு பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ஸோ இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முற்பகல் பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை. ஸோ இதுக்கான அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெறும் அப்படின்ற அந்த தேதி வரைக்கும் இப்போவே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த ரிட்டன் எக்ஸாமுக்காக நீங்கள் எவ்வளோ நாள் படிக்க டைம் இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்குது. ஸோ அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் அந்த தேர்வுக்கு தயாராகலாம். ஓகே, இந்த வேலைக்கான தகுதிகள், அதாவது வயது, கல்வி தகுதி, அதை நம்ம பார்க்கலாம். விண்ணப்பதாரர் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதியில் வந்து பதினெட்டு வயசு வந்து அவருக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகே, கீழ்கண்ட வயதினை பூர்த்தி செய்தவராக இருக்கக்கூடாது. ஸோ வந்து வயது வரும் அதிகபட்ச வயது வந்து இதர பிரிவினர் ஓசிக்கு வந்து முப்பத்தி இரண்டு வயது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் அவங்களுக்கு வந்து வயது வரம்பு இல்லை. ஓகே, இதர வகுப்பினை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் அவங்களுக்கு ஐம்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இதர வகுப்பினை சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் நாற்பத்தி இரண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இது போக ஆதிதிராவிடர், அருந்ததியினர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம் மற்றும் இவ்வகுப்பினை சார்ந்த முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கு வயது வரம்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இவங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்றதே இல்லை. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அதாவது டென்த்து ப்ளஸ் டூ, அதுக்கப்புறம் மூன்று வருஷம் டிகிரி, இது வந்து இந்த அடிப்படையில் படித்து மற்றும் கூட்டுறவு பயிற்சி, இந்த டிகிரி முடிச்சுட்டு ப்ளஸ் கூட்டுறவு பயிற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்கலைக்கழகங்களால் வழங்கப்படும் பட்டப்படிப்பிற்கு பதிலாக பதினைந்து ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு இராணுவத்தால் வழங்கப்படும் பட்டப்படிப்பு சான்றிதழ் மிலிட்ரி கிராஜுவேஷன் பெற்றுள்ள முன்னாள் இராணுவத்தினரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மிலிட்ரியில் ஒர்க் பண்ணியிருந்து பதினைந்து வருடம் இராணுவத்தில் சர்வீஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மிலிட்ரி கிராஜுவேஷன் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வைத்திருக்கக்கூடிய முன்னாள் இராணுவத்தினரும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் வந்துட்டு அவங்க வந்து பள்ளி இறுதித் தேர்வு எஸ்எஸ்எல்சி மேல்நிலை கல்வியும் முறையாக பள்ளியில் பயிற்சி பயின்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அந்த முன்னாள் இராணுவத்தினர் டென்த்து ப்ளஸ் டூ இதை வந்து ஸ்கூல் எஜுகேஷனில் அவங்க வந்து ரெகுலராக படிச்சுட்டு மிலிட்ரியில் போயிட்டு பதினைந்து வருடம் பணிபுரிந்து அந்த மிலிட்ரி கிராஜுவேஷன் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்க முடியும்.
ஓகே, கீழ்காண்பவை கூட்டுறவு பயிற்சியாக கருதப்படும். ஸோ அந்த கூட்டுறவு பயிற்சினா என்ன அப்படின்றதுக்கான விளக்கம். உதாரணமாக தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி, diploma in cooperative management. So இது வந்து அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு பயிற்சி, higher diploma in cooperative management. So இந்த குறிப்பிட்ட கல்வி நிறுவனங்களில் அந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் படித்தவங்க அது வந்து கூட்டுறவு பயிற்சியாக வந்து கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்களிக்கப்படும். ஸோ பின்வரும் பட்டப்படிப்பு, அதாவது என்னென்ன டிகிரி முடிச்சிருந்தாலே கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறார்கள். உதாரணமாக வைகுந்த் மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் புனே வழங்கும் முதுநிலை வாணிப மேலாண்மை கூட்டுறவு பட்டம். ஸோ அந்த டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக கூட்டுறவு பயிற்சி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிகாம் ஹானர்ஸ் அது படித்து கூட்டுறவில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக கூட்டுறவு பயிற்சி எடுக்க வேண்டியதில்லை. அதுபோக எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு, ஓகே, அதுபோக பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் கூட்டுறவியல் முதுநிலை பட்டப்படிப்பு, பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு. ஸோ இந்த டிகிரியெல்லாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக கூட்டுறவு பயிற்சி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த டிகிரி அடிப்படையிலே நீங்கள் வந்து வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஓகே, இது போக நிறைய வந்து உங்களுக்கு அந்த என்னென்ன படிப்பு அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முழுமையாக பார்த்துங்க. அதுபோக கணினி பயன்பாட்டில் அடிப்படை அறிவு, knowledge in computer application. So வந்து பேசிக்காக உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக வந்துட்டு பொதுவான சில விதிமுறைகள். விண்ணப்பதாரர்கள் பிற மாநிலத்தவராக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எந்த பிரிவினரை சார்ந்தவராக இருப்பினும் இதர வகுப்பினராகவே கருதப்படுவர். ஓகே, அதுபோக வந்துட்டு ஆதரவற்ற விதவை விண்ணப்பதாரர்கள் உரிய வருவாய் கோட்ட அலுவலர் அல்லது உதவி சார் ஆட்சியரிடமிருந்து நிர்ணயிக்கப்பட்ட படிவத்தில் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ ஆதரவற்ற விதவை கேட்டகரியில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு உரிய அலுவலரிடமிருந்து பெறப்பட்ட அந்த சான்றிதழை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கான விண்ணப்ப கட்டணம். ஓகே, விண்ணப்ப பதிவு மற்றும் எழுத்துத் தேர்வு கட்டணம். ஆதிதிராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவை சார்ந்த மற்றும் திறன் மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவை சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் ஆகியோருக்கு விண்ணப்ப கட்டணம் ரூபாய் இரநூத்தி ஐம்பது. ஸோ இந்த குறிப்பிட்ட பிரிவினர் அல்லாத இதர பிரிவினரை சார்ந்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ வந்து நீங்கள் ஆன்லைன் மெத்தட், இணைய வழிமுறை, விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலம் மட்டுமே செலுத்தப்பட வேண்டும். ஓகே, அது ரொம்ப முக்கியமானது, அதை பார்த்துங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து T N C O O P dot S R B dot I N அப்படின்ற அந்த இணையதளம் மூலமாக இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான், அதாவது அதிகாரப்பூர்வ இணையதளம் கொடுத்துருக்காங்க, அந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த விண்ணப்பிக்கும் முறை வந்து அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களுக்கு விண்ணப்ப படிவம் வந்து அந்த இணையதள முகவரியில் மூலம் மட்டுமே பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் முன் கீழ்கண்டவற்றை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய விண்ணப்ப படிவங்கள் இணையதளம் மூலமாக முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கணும். இரண்டாவதாக, விண்ணப்ப படிவங்களுடன் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவைகளும் அவற்றுக்கென ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஸ்கேன் செய்யப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது எல்லா தகவலையும் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து நீங்கள் என்னென்ன சான்றிதழ் அல்லது புகைப்படம் இது மாதிரியான விஷயங்களை வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து சாஃப்ட் காப்பி நம்ம சொல்லக்கூடிய அந்த ஸ்கேன் பண்ண அந்த காப்பியை வந்து என்னென்ன கேபி சைஸில், என்னென்ன ஃபார்மேட்டில், ஜேபக்கா, என்ன ஃபார்மேட்டில், பிடிஎஃபா அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான அந்த ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த முறையான ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். உதாரணத்துக்கு நம்ம விண்ணப்பதாரருடைய புகைப்படம் வந்து ஃபிஃப்டி கேபி அளவுக்கு மிகாமல் இருக்கணும். ஜேபெக் அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் நம்ம அப்லோட் பண்ணலாம். விண்ணப்பதாரரின் கையெழுத்து வந்து ஐம்பது கேபி அளவுக்கு மிகாமல் ஜேபெக் அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்டில் நம்ம அப்லோட் பண்ணலாம். விண்ணப்பதாரரின் சாதி சான்றிதழ் இரநூறு கேபி அளவுக்கு மிகாமல் பிடிஎஃப் ஃபைலில் நம்ம அப்லோட் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி கூட்டுறவு பயிற்சி, கூட்டுறவு பயிற்சிக்கான பயிற்சியினை தற்போது மேற்கொண்டு வருப வருபவர்கள் தொடர்புடைய கூட்டுறவு மேலாண்மை பயிற்சி நிலையத்திலிருந்து பெறப்பட்ட அனைத்து தகுதி சான்றிதழ், போனஃபைடு சர்டிஃபிகேட் இரநூறு கேபி அளவுக்கு மிகாமல். ஸோ இது மாதிரி வந்துட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்டு, என்னென்ன ஃபார்மேட்டில், என்னென்ன கேபி சைஸில் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் அதெல்லாம் முழுமையாக நீங்கள் பார்த்துங்க. ஓகே, ஸோ இந்த வேலைக்கான எழுத்து தேர்வு பார்க்கலாம். மேற்கண்ட பதவிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு முறையாக விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்கள் மட்டுமே எழுத்துத் தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். தேர்வு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்கள் நுழைவுச் சீட்டினை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து அவங்க முழுமையாக சரிபார்த்து முறையாக அப்லோட் பண்ணப்பட்ட அந்த பதிவேற்றம் செய்யப்பட்ட விண்ணப்பங்களுக்கு வந்து அவங்க வந்து எழுத்துத் தேர்வுக்கான அழைப்புதல் வந்து ஆன்லைன்லேயே கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எழுத்துத் தேர்வு சென்னையில் நடைபெறும். எழுத்துத் தேர்வு எந்த இடத்தில் நடைபெறும் என்பது எழுத்துத் தேர்வினை நுழைவுச்சீட்டில் குறிப்பிடப்படும். ஸோ வந்து அந்த உங்களுக்கான அந்த எக்ஸாம் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து உங்களுக்கான அந்த அட்மிட் கார்ட்லேயே வந்து அவங்க கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துத் தேர்வு நடைபெறு நடைபெறுவது தொடர்பான விவரங்கள் மின்னஞ்சல் மூலம் விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். எழுத்துத் தேர்வுக்கான நுழைவுச்சீட்டினை மாநில ஆட்சேர்ப்பு நிலைய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஓகே ஓகே விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வில் கலந்து கொள்ள வந்து அந்த அனுமதி சீட்டோடு வரணும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து அனுமதி கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த எக்ஸாம்ஸ்க்கான அந்த ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதோடு போயிட்டு நீங்கள் அந்த எக்ஸாமில் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இன்னும் வந்து நிறைய அந்த முக்கியமான அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக மேற்கண்ட எழுத்துத் தேர்வுக்கு பாடத்திட்டங்கள் சிலபஸ் மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தால் இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஆன்லைனில் பார்த்து அந்த அதை அடிப்படையில் நீங்கள் வந்து அந்த தேர்வுக்கு வந்து தயாராகலாம்.
ஓகே, ஸோ இதுக்கு இது போக வந்து உங்களுக்கு அந்த ஆன்லைனில் நீங்கள் எக்ஸாம் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு, அதாவது ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு நேர்முக தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை போல் இரண்டு மடங்கு விண்ணப்பதாரர்கள் நேர்முகத் தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்ற விண்ணப்பதாரர்கள் மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படும் நேர்முகத் தேர்வில் தங்கள் சொந்த செலவில் கலந்து கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையிலும் நடைமுறையில் உள்ள அரசாணைகளின்படி இடஒதுக்கீடு மற்றும் இன சுழற்சி அடிப்படையிலும் நேர்முகத் தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு எழுத்து நேர்முகத் தேர்வு இருக்கும். ஸோ இந்த எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முகத் தேர்வு இதன் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு தேர்வு செய்யப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்விலும் நேர்முகத் தேர்விலும் பெற்ற ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட்டு அரசாணைப்படி இடஒதுக்கீடு, இன சுழற்சி முறை, ஓகே, முன்னுரிமை விருப்ப சங்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் கணினி மூலம் சங்கத்திற்கு இடஒதுக்கீடு செய்யப்படுவார்கள். ஸோ வந்து எல்லாமே அவங்க வந்து கன்சிடர் பண்ணி தான் இந்த வேலைவாய்ப்புக்கான அந்த இறுதி பட்டியல் வந்து தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதர நிபந்தனைகள். ஸோ நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட அனைத்து தகுதிகளும் பூர்த்தி செய்துள்ளார் என மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஒரு விண்ணப்பதாரர் அப்பணிக்கென நிர்ணயிக்கப்பட்ட தகுதிகள் அனைத்தையும் முழுமையாக பெற்றிருக்கவில்லை என பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர் தேர்வு மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தால் ரத்து செய்யப்படும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுடைய அந்த தகுதி இதெல்லாம் வந்து பின்னால் சரிபார்க்கப்பட்டு அதில் ஏதாவது தவறான தகவல் இருந்து அப்படின்னா உங்களுடைய அந்த வேலை வாய்ப்பு வந்து நீக்கம் செய்யப்படும். ஸோ இது மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் ஓகே, இதில் அப்ளை பண்ணுறதுக்கான விண்ணப்பிக்கும் முறை குறித்து எழும் சந்தேகங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் ஜீரோ நான்கு நான்கு இரண்டு எட்டு மூன்று ஆறு நான்கு எட்டு ஐந்து எட்டு என்ற மாநில ஆட்சேர்ப்பு நிலைய உதவி மைய எண்ணிலோ அல்லது S R B dot R C S at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரியிலோ அலுவலக வேலை நாட்களில் தொடர்பு கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்ளை பண்ணுறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தொலைபேசி எண் அல்லது வந்து மின்னஞ்சல் முகவரியில் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தில் நடத்தப்படக்கூடிய இந்த கூட்டுறவு சங்க வங்கி வேலைகளுக்கான நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ இந்த அஃபிஷியல் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதாவது இந்த மாநில ஆட்சேர்ப்பு நிலையத்தினுடைய அந்த கூட்டுறவு வங்கி ஆட்சேர்ப்பு நிலையத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள முகவரி அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க ஸோ அதில் போய்ட்டு உங்களுக்கான அந்த முழுமையான தகவல்களை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக வந்து இது வந்து தமிழ்நாட்டில் கூடிய பல்வேறு அந்த கூட்டுறவு வங்கி சார்ந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இது. நீங்கள் வந்து கூட்டுறவு டிகிரி முடிச்சுட்டு ப்ளஸ் கூட்டுறவு பயிற்சி முடிச்சிருந்தாலும் சரி, அல்லது டிகிரிலேயே குறிப்பிட்ட சில பாடப்பிரிவு எடுத்து படித்தவங்க படித்த விண்ணப்பதாரர்களாக இருந்தீங்கன்னாலும் சரி, ஸோ வந்து நீங்கள் நேரடியாக இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ வந்து இந்த தேர்வு முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் வெளிப்படையானதாகவும் கொஞ்சம் எளிமையானதாகவும் இருக்கிறதுனால ஸோ அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ வந்து அரசு பணியில் சேரணும்னு இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
இந்த கூட்டுறவு சங்க வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வரக்கூடிய பல்வேறு அரசு துறை சார்ந்த வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு அரசு துறை சார்ந்த நலத்திட்டங்கள் பற்றின செய்திகளை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.